அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இந்த ஐம்பத்தி ஒன்றாவது மன்பஹுல் பயானிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வரவேற்க வந்துள்ளேன். லட்சியம் இல்லாத வாழ்க்கை முள்ளில்லாத கடிகாரம் போன்றது. அது நின்றாலும் பயனில்லை, ஓடினாலும் பயனில்லை. உயர பறக்க இறக்கைகள் தேவையில்லை, ஒரே ஒரு லட்சியம் இருந்தால் போதும் என்று நம்மை ஊக்கப்படுத்தி லட்சியத்தோடு சாதிக்க வைக்கும், இன்னும் வெற்றி பெற வைக்கும் எங்கள் ஹஜ்ரத் அவர்களையும், உன்னால் முடியாது என்று என்ன பின்னால் நின்று ஆயிரம் பேர் சொன்னார்கள், ஆனால் உன்னால் முடியும் என்று முன்னால் நின்று சொன்னவர் என் ஆசிரியர். ஆசிரியர் அவர்களுக்கு ஆசிரியர் எங்களுக்கு ஆற்றலையும் அறிவையும் தந்து எங்கள் அன்பான ஆலிமா அவர்களையும், முயற்சிகள் தோ தோற்று போகிறாத, தளர்ந்து விடாதே, மீண்டும் கடந்து வா, நம்பிக்கையுடன் விதை கூட விதை கூட இங்கு வீழ்ந்துதான் எழுகிறது, தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும், நம்பிக்கை இருந்தால் என்றும் உண என்று உணர்ந்து நம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடனும் செயல்பட்டு வெற்றி பெற்று கொண்டிருக்கும் மதரசா மாணவிகளையும் என் மக்தப் மாணவிகளையும் சின்னஞ்சிறு மொட்டுக்களையும் தன் வேலை பாராது இந்த சொற்பொழிவில் பங்கேற்று பயன் பெற்று கொண்டிருக்கும் தாய்மார்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். உங்கள் வரவு நல்வரவாகட்டும். அஹ்லோ வசஹ்லோ மர்ஹபா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும்.